رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் இஸ்லாம் இனிய குடும்பம். இந்த நிகழ்ச்சியின் நான்கு போட்டியாளர்கள் நம்மோடு பங்கேற்கிறார்கள். அந்த போட்டியாளர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம். அல்நூர் அணியினர் பேர் சொல்லிங்க, எங்கிருந்து வர்றீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபாசிக், பெரம்பலூர்.
பெரம்பலூர். சொல்லுங்க, என்ன படிக்கிறீங்க?
பெரம்பலூர். Fourth standard.
Fourth standard. தயாரா வந்திருக்கீங்களா?
தயார்.
ஜெயிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஜெயிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ்.
உங்க பேர் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல் ரஜாக், பெரம்பலூர் மாவட்டம் புதாத்தூர்.
இஸ்லாம். அல்மாயிதா அணியினர் உங்களை அறிமுகப்படுத்திங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். மதுரை மாவட்டம் உதுமான் பேர்.
அலைக்கும். மதுரை மாவட்டம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல் சமத், மதுரை மாவட்டம்,
என்ன படிக்கிறீங்க அப்துல் சமத்?
Fourth standard.
நிறையா கேள்விக்கு பதில் தெரியுமா? சொல்லிடுவீங்க இன்னைக்கு, பார்க்கலாமா? ஆ, ஜெயிச்சிருங்க, பார்த்துருவோம். அடுத்ததாக அர்ராத் அணியினர் உங்களை அறிமுகப்படுத்திங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
எஸ் ஃபைசல்,
என்ன படிக்கிறீங்க?
Ninth standard,
எந்த மாவட்டம்?
திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம். உங்களை அறிமுகப்படுத்திங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஜுபேர், நான் திருச்சி மாவட்டத்தில் இருக்கேன்.
இஸ்லாம். திருச்சி. அல் ஆராஃப் அணியினர் உங்களை அறிமுகப்படுத்திங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஹயாஸ், தஞ்சாவூர் மாவட்டம்,
அலைக்கும் சலாம். என்ன படிக்கிறீங்க?
அஞ்சாவது.
சரி, உங்கள் பேர் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். தஞ்சை தெற்கு மாவட்டம், தஞ்சாவூர் கிளை,
சரி, பேர் என்ன?
சையத் அப்துல்லா.
சரி தம்பி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
பெயர் பி முகமது மொஹசின்,
ஆ, என்ன படிக்கிறீங்க?
தஞ்சாவூர், தஞ்சை தெற்கு மாவட்டம்.
தஞ்சை தெற்கு மாவட்டம். பரிசு வாங்க போறீங்க அப்போ தஞ்சாவூருக்கு பெருமை தேடி தர போறீங்க. பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இந்த நிகழ்ச்சியின் முதல் சுற்று ஒன்றை சொல் பரிசைவல். உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்து ஒரு கேள்வி கேட்கப்படும். அதுக்கு நான்கு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன்ல சரியான பதிலை சொன்னால் உங்களுக்கு முதல் சுற்றில் ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும். ஒன்றை சொல் பரிசைவல். முதல் கேள்வி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த நாட்டை நோக்கி மக்களின் நிலையை ஆராய்வதற்காக சென்றார்கள்? A Bahrain, B Yemen, C Sham, D Egypt.
C Sham.
டக்குன்னு சொல்ற, கன்ஃபார்மா தெரியுமா? படிச்சிருக்கியா?
ஆ, படிச்சிருக்கேன்.
லாக் பண்ணிடுவியாமா?
ம் ம்
ஆ, பார்த்துருவோமா?
சி. சியா கம்ப்யூட்டர் ஜி சி ஷாம் என்பது சரியான பதிலா? சரியான பதில். ஒருவேளை முதல் பரிசை நீங்கள் எடுப்பீங்களோ? ரொம்ப ஆர்வமாக இருக்க மாதிரி இருக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் பார்த்துருவோமா? இதற்கு ஆதாரம் எங்கே இருக்கு? உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாம் நாட்டை நோக்கி மக்கள் நிலையை ஆராய்வதற்காக புறப்பட்டார்கள் என்ற செய்தி புகாரியில ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக இருக்கு. இது நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க, டிவியை பார்க்கக்கூடியவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க தானே? நல்ல நிகழ்ச்சி தானே?
நல்லா இருக்கு.
நல்லா எல்லாருமே செய்தி தெரிஞ்சுக்குவாங்க தானே? சரி தானே?
ஆ.
அடுத்த கேள்வி கேள்வி போடலாமா?
போடுங்க.
போடுங்க. Right. Computer G, computer G, ஒன்றை சொல் பரிசெய்வல். கொள்ளை நோய் உள்ள ஊருக்கு செல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள் என்ற செய்தியை உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்த நபித்தோழர் யார்? ஏ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, பி அப்துல் ரஹ்மான் இப்னு அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, சி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, டி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
Option B.
பார்த்தலாமா? கம்ப்யூட்டர் ஜி அப்பா சொன்னது தப்பா போச்சே. பார்த்துருவோமா? சரியான பதில் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்பதுதான் சரியான பதில். இதற்கு ஆதாரம் புகாரியில் ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கிறது. அப்போது தமது தேவை ஒன்றுக்காக வெளியே சென்றிருந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு வந்தார்கள். அவர்கள் அது தொடர்பாக என்னிடம் ஒரு விளக்கம் உள்ளது. அல்லாஹுவின் தூதர் சல் அவர்கள் ஒரு ஊரில் கொள்ளை நோய் பரவி இருப்பதாக நீங்கள் கேள்விப்பட்டால் அந்த ஊருக்கு நீங்களாக செல்லாதீர்கள். நீங்கள் ஒரு ஊரில் இருக்கும்போது அங்கு கொள்ளை நோய் பரவினால் அதிலிருந்து வெகுண்டோடுவதற்காக அவ்வூரை விட்டு வெளியேறாதீர்கள் என்று சொல்ல நான் கேட்டேன் என்று சொன்னார்கள் என்ற செய்தி புகாரியில் ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கிறது. தப்பான பதிலை சொல்லிட்டீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டில். அடுத்த ரவுண்டில் தயாரா இருக்கீங்களா? அடுத்த மூன்றாவது கேள்வி அர்ராத் அணியினருக்கு. கம்ப்யூட்டர் ஜி, தபுக் போரில் கலந்து கொள்ளாத பெயர் கூறப்பட்ட மூன்று நபர்களை பற்றி எந்த வசனத்தில் அல்லாஹு குறிப்பிட்டு கூறுகிறான்? பார்த்தலாமா? ஏ பத்தாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனம், பி இரண்டாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனம், சி மூன்றாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனம், டி ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனம். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். தெரியுமா? தபுக் போரில் கலந்து கொள்ளாத பெயர் கூறப்பட்ட மூன்று நபர்களை பற்றி எந்த வசனத்தில் அல்லாஹு கூறுகிறான்? தெரியுமா?
Option C.
Option C கன்ஃபார்மா? யூகத்தில் சொல்றீங்களா? யூகம்தான், கெஸ்ஸிங். பாப்போமா சரியா இருக்கான்ட்டு. கம்ப்யூட்டர் ஜி சி என்பது தவறான பதில். சரியான பதில் ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டு, அதுதான் சரியான பதில். இது புகாரியில நான்காயிரத்தி நானூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. ஃபஜ்ரு தொழுகையை எங்கள் வீடுகளில் ஒன்றில் மாடியில் நிறைவேற்றிவிட்டு அல்லாஹு எங்கள் மூவரையும் குறித்து ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி பதினெட்டாவது வசனத்தில் குறிப்பிட்ட நிலையில் அமர்ந்திருந்தேன் என்ற செய்தி புகாரியில் நான்காயிரத்தி நானூத்தி பதினெட்டாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த கேள்வி அல் அராஃப் அணியினருக்கு. ரெடியா இருக்கீங்களா? உமர் அலி அல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றதற்காக மக்கள் கொல்ல வரும்போது அவரை காப்பாற்றிய நபர் யார்? ஏ ஹுஜூர் இப்னு வாயில், சி வாயில் இப்னு ஆஸ், சி இப்னு ஆஸ் வாயில், டி ஆஸ் இப்னு வாயில். உங்களுக்கான time start.
Option D As ibn Wail.
Option D As ibn Wail.
As ibn Wail.
தெரியுமா? படிச்சிருக்கீங்களா? கான்ஃபிடன்ட்? டேய் தம்பி, சொல்ற பதில் சரியா? பாப்போமா? கம்ப்யூட்டர் ஜி ஆஸ் இப்னு வாயில் என்பது சரியான பதில். ரெண்டு டீமுக்கு தான் கடுமையான போட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். பாப்போமா? இதற்கு ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. முதல் சுற்று முடிவடைந்திருக்கிறது. அதில் இரண்டு அணியினர் சரியான பதிலை சொல்லி மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். இரண்டு அணியினர் தவறான பதிலை சொல்லி மதிப்பெண் இல்லாமல் இருக்கிறீர்கள். முதல் சுற்று பரவாயில்ல, அடுத்த சுற்றுல ரொம்ப கவனமா இருக்கணும். சரியா? பாத்துருவோமா? அடுத்த சுற்று விடுபட்டதை கண்டுபிடி. விடுபட்டதை கண்டுபிடினா என்ன அர்த்தம்? கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஃபில்லிங் the blanks, அப்படித்தானே படிச்சிருக்கேன் தானே? பார்த்துருவோமா? முதல் கேள்வி அல் அராஃப் அணியினருக்கு. யார் அல்லாஹுவை அஞ்சுகிறாரோ அவருக்கு ஒரு வழியை அவன் ஏற்படுத்துவான், அவர் டேஸ் என்ற விதத்தில் அவருக்கு உணவளிப்பான். Time start. யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறாரோ அவருக்கு ஒரு வழியை அவன் ஏற்படுத்துவான், அவர் டேஸ் விதத்தில் அவருக்கு உணவளிப்பான்.
அறியாத விதத்தில்
அறியாத விதத்தில்.
விதத்தில் அவருக்கு உணவளிப்பான்.
என்ன பாவா, உங்களுக்கு ஓகேவா? நீங்க யோசிச்சு டவுட்டா இருக்க மாதிரி தெரியுது. கம்ப்யூட்டர் ஜி பதில சொல்லுங்க. நினைத்து பார்க்காத வகையில் என்ற சரியான பதிலை சொல்லி எழுபத்தைந்து மதிப்பெண்ணை பெறுகிறார்கள். இது அல் குர்ஆனின் அறுபத்தைந்தாவது அத்தியாயம் இரண்டாவது வசனம். விடுபட்டதை கண்டுபிடி சுற்றின் இரண்டாவது கேள்வி அல்நூர் அணியினருக்கு.
அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தான் கேள்விப்பட்டதையெல்லாம் ஒருவன் பரப்புவதே அவன் டேஸ் என்பதற்கு போதுமானதாகும். Time start. அல்லாவின் தூதர்
பொய்யன். பொய்யன்.
பொய்யன்.
ம்.
பரவாயில்லையே, கரெக்டா இருக்குமோ? கன்ஃபார்மா?
ம்.
பார்த்துடலாமா?
பார்த்துலாம்.
கம்ப்யூட்டர் ஜி தம்பி சொல்லியிருக்கிறது சரியான பதில்.
ம்.
பரவாயில்ல, ரெண்டு அணி ரொம்ப டேலண்டாக இருக்கீங்க. உங்களுக்கு எழுபத்தைந்து மதிப்பெண் இது கிடைக்கிறது. இதுக்கு ஆதாரம் முஸ்லீம்ல ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த கேள்வி அர்ராத் அணியினருக்கு. தயாரா இருக்கீங்களா? உங்களுக்கான கேள்வி, அல்லாஹ் உண்மையை கூறியுள்ளான், எனவே சத்திய நெறியில் நின்ற இப்ராஹிம் மார்க்கத்தை பின்பற்றுங்கள், அவர் டேஸ் இருக்கவில்லை என்று கூறுவீராக. சத்திய நெறியில் நின்ற இப்ராஹிம் மார்க்கத்தை பின்பற்றுங்கள், அவர் எதுவாக இருக்கவில்லை. பத்து மாசம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செயல் திட்டத்தை சொன்னோம்ல, பயான் பண்ணாங்கல்ல, முடிஞ்சிருச்சு டைம். என்னன்னு பார்த்துருவோமா? ரெண்டாவதுலேயும் மதிப்பெண் போயிடுச்சு. கம்ப்யூட்டர் ஜி பதில போடுங்க. இணை வைப்போரில் ஒருவராக அவர் இருக்கவில்லை. இது எதில் இடம்பெற்றிருக்கிறது? ஆதாரம் மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் இருக்கு. பார்த்துருவோமா? அடுத்த கேள்வி அர்ராத் அணியினருக்கு. தயாரா இருக்கீங்களா? போட்டுருவோமா? கம்ப்யூட்டர் ஜி அர்ராத் அணியினருக்கான கேள்வி, அதிகமாக சிரிக்காதீர்கள், ஏனென்றால் அதிகமாக சிரிப்பது டேஸ் செய்துவிடும். ஈஸியான கொஸ்டினா வந்துருச்சே. இருபத்தி நாலு செகண்ட் இருக்கு. அதிகமாக சிரிக்காதீர்கள், ஏனென்றால் அதிகமாக சிரிப்பது டேஸ் செய்துவிடும். டைம் முடிய போகுது. இரண்டு ஒன்று ஏதாவது சொல்லலாமே, முடிஞ்சிச்சு.
ஏளனமாக ஏளனமாக.
ஆ, ஏளனமாக செய்து விடுமா? பாப்போமா? கம்ப்யூட்டர் ஜி உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும். அதுதான் சரியான பதில். அதற்கு ஆதாரம் இப்னு மாஜாவில் நான்காயிரத்தி நூத்தி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாவது சுற்றில் விடுபட்டதை கண்டுபிடியில இரண்டு அணிகள் மதிப்பெண் பெறவில்லை. சரியா? இரண்டு அணிகள் முழுமையான மதிப்பெண்ணை பெற்று முன்னணியில் இருக்கிறார்கள். மூன்றாவது சுற்று போயிடலாமா? அடுத்த சுற்று பதிலும் எழுத்தும் சுற்று. சந்திப்பதற்கு முன்பு ஒரு சிறிய விளம்பர இடைவேளை.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் இஸ்லாமிய கல்லூரி திருச்சி. கற்பிக்கப்படும் பாடங்கள்:
இஸ்லாமிய கொள்கை விளக்கம்,
அரபி மொழி பயிற்சி,
அரபி மொழி இலக்கணம், ஹதீஸ் கலை,
ஹதீஸ் கிரந்தங்கள், உசூலுல் ஃபிக்ஹ்,
உசூலுத் தப்சீர்,
நபிமார்கள் வரலாறு,
வாரிசுரிமை சட்டங்கள்,
இஸ்லாமிய ஒழுங்குமுறைகள்,
மதுஹப் சட்டங்கள், மார்க்க சட்டங்கள் ஒப்பீடு, அரபி, தமிழ், ஆங்கிலம் தட்டச்சு பயிற்சி மற்றும் மார்க்க பிரச்சாரத்திற்கு அடிப்படையான பயிற்சிகள்.
பேச்சுக்கலை. கல்லூரியில் இணைவதற்கான தகுதி: திருக்குர் ஆன் சரளமாக ஓதத் தெரிந்திருக்க வேண்டும்.
தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும்.
ஒழுக்கமானவராக இருக்க வேண்டும்.
கல்வி காலம் நான்கு ஆண்டுகள். முழுமையான இறை திருப்தியை நாடி இஸ்லாமிய கல்லூரி முற்றிலும் இலவசமாக செயல்படுகிறது.
இக்கல்லூரியில் மென்மேலும் சிறந்த ஆலிம்களை உருவாக்க உங்கள் பொருளாதாரத்தை வாரி வழங்குங்கள். உங்கள் நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ அல்லது மணியார்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புவோர்கள்
Tamil Nadu Thowheed Jamaat account number seven double eight two seven four eight two seven, Indian Bank, I F S C code I D I B zero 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 M zero one six, Mannady branch, Chennai six double zero double zero one என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம், நம்பர் இருபத்தி ஐந்து, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
பதிலும் எழுத்தும் சுற்றில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. மிக சிறப்பாக இந்த சுற்று சென்று கொண்டிருக்கிறது. நான்கு அணியில் இரண்டு அணியினர் போட்டி போட்டுக்கொண்டு பதிலளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்றாவது சுற்றின் பதிலும் எழுத்தும் என்ற சுற்றின் முதல் கேள்வி அர்ராத் அணியினருக்கு உங்களுக்கான கேள்வி. ஆலோசனை செய்தல் என்ற வார்த்தையின் அரபி வார்த்தை அசூரா, அசுமர், அல் கசஸ், அன்னபா. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். என்ன போட்டிருக்கு? ஏ அசூராவா?
Option A.
Option A அசூரா. பாத்துருவோமா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலா? சரியான பதில்.
சரியான பதில்.
கொஞ்சம் ஆர்வமா உற்சாகமா சொல்லணும்ல. மார்க் எடுத்தா சின்ன ஸ்பீடா போலாமா? சரி. அல்மாயிதா அணியினர் ஆலோசனை செய்தல் என்ற வார்த்தையின் அரபி வார்த்தை அஸ்தூரா என்ற சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். ஓகேவா? ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும். இங்கே வந்து எழுத்துக்களை சேர்த்தா ஒன்பது மதிப்பெண். வாங்க, டைம் ஸ்டார்ட். நாற்பத்தி இரண்டு வினாடிகள் இருக்கிறது. அஷூரா என்ற வார்த்தைகளை நீங்கள் தொகுத்தீர்கள் என்றால் அதற்கு ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும். இன்னும் இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஆறு. அந்த சைடு பார்க்குற மாதிரி வச்சிருங்க நேரா. ம் அஷூரா காணுமே, சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு. இன்னும் பதினைந்து வினாடி.
அல்ஹம்துலில்லாஹ், வெரி குட். சரியான முறையில் எழுத்துக்களை தொகுத்திருக்கிறீர்கள். சரியான பதிலை சொன்னதற்காகவும் சரியான எழுத்துக்களை தேர்ந்தெடுத்து வைத்ததற்காகவும் இரண்டும் சேர்த்து நூறு மதிப்பெண்களை பெறுகிறீர்கள். பதிலும் எழுத்தும் சுற்றின் இரண்டாவது கேள்வி அர்ராது அணியினருக்கு. கம்ப்யூட்டர்ஜி, எழுதுகோள் பற்றி பேசும் அத்தியாயம் எது? ஏ அல் முல்க், பி அல் கலம், சி அல் காஃபிரூன், டி அல் அன்பியா. மிக இலகுவான கேள்வி. இருபத்தி ஏழு வினாடி. எழுதுகோள் ஒரு அரபியில் நிறையா சொல்லியிருப்போம் வேர்ட்ஸ், அதே அதிலே இருக்கு. பேச்சு வாக்கில் நிறையா வரும் இல்லையா? தெரியலையா? டைம் முடிய போகுது, சீக்கிரம் சொல்லுங்க. டைம் முடிய போகுது. இன்னும் மூன்று, ரெண்டு.
பி அல் கலம்.
பி சரியான பதில்.
அல் கலம்.
இதற்கு ஐம்பது மதிப்பெண் இருக்கு. நீங்க எழுத்துக்களை சேர்த்து வைத்தீர்கள் என்றால் அதுக்கு ஐம்பது மதிப்பெண். பார்த்துருவோமா? வாங்க, உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். கம்ப்யூட்டர் ஜி, அந்த எழுத்துக்களை எடுத்துட்டு வந்து தொகுக்கணும். ரெடி? Time start. இன்னும் இன்னும் முப்பத்தி எட்டு வினாடி, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஐந்து. எடுத்தாச்சா? வாங்க, ஏற்கனவே மதிப்பெண் கம்மியாக இருக்குது, சீக்கிரம் வாங்க டக்குன்னு. அல் கலம், சீக்கிரம் வைங்க, டைம் ஆயிடுச்சு. இன்னும் இருபது வினாடி தான் இருக்கு. வாங்க, முதல் எழுத்தை வந்து அடுக்குங்க. இன்னும் பதினோரு வினாடி தான் இருக்கு. லாப காணுமே, சீக்கிரம். எங்க ஆச்சு? டைம் முடிஞ்சு. மூணு வினாடி, ரெண்டு, ஒன்று. நேரம் முடிந்து விட்டது. நாற்பது நாற்பத்தைந்து வினாடி இருந்ததுல பயன்படுத்திருக்கலாம்ல. ஆனால் ஐம்பது மதிப்பெண் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கிறது. பதிலும் எழுத்தும் மூன்றாவது கேள்வி அன்னூர் அணியினருக்கு. கம்ப்யூட்டர் ஜி, முதன் முதலில் இறக்கப்பட்ட வசனங்கள் இடம்பெறும் அத்தியாயம்? அல் முல்க், பி அல் ஃபலக், சி அல் அலக், டி அத்தாரிக். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்.
சி அல் அல் அலக்.
சி அல் அலக் தெரியுமா? கன்ஃபார்மா?
ம்.
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணலாம் தம்பி, கன்ஃபார்ம் தானா? டைம் இருக்கு.
கன்ஃபார்ம்.
அப்பா கேட்கல, உனக்கே தெரியுமா? பார்த்துருவோமா? கம்ப்யூட்டர் ஜி அல் அலக் என்ற சி என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். சரியான பதிலா? சரியான பதில். போட்டி கடுமையா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துருவோமா? இதற்கு ஐம்பது மதிப்பெண். இதை சேர்த்து எழுத்துக்களை சேர்த்தால் ஐம்பது மதிப்பெண். வாங்க, உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். முதல் முதலில் இறக்கப்பட்ட வசனங்கள் இடம் பெறும் அத்தியாயம் எது என்ற கேள்விக்கு சி அல் அலக் என்ற சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் முப்பத்தி இரண்டு வினாடிகள் இருக்கிறது. அலக் அல்லு சேர்த்தாச்சு, இன்னும் அலக் மட்டும் வரணும். சீக்கிரம், டைம் ஆகிவிட்டது. இன்னும் இருபது வினாடி, சீக்கிரம் வாங்க. பதினைந்து வினாடி இருக்கிறது. இன்னும் இரண்டு எழுத்து. லா இல், லா மேலேயே கிடக்கும், பார்த்தீங்கன்னா தேடலாம். கைக்கிட்டே இருக்கு. டைம் முடிஞ்சு போச்சு, முடியுது. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம். முடிந்து விட்டது. பாசில் சரியான பதில சொன்னீங்க, சரியான எழுத்தை எடுக்க முடியல. பதிலும் எழுத்தும் அல் அராஃப் அணியினருக்கு. கம்ப்யூட்டர் ஜி, கவிஞர்கள் பற்றி பேசும் அத்தியாயம் எது? ஏ அல் காஃபிரூன், பி அஷ்ஷரஹ், சி அஷூரா, டி அஸ்ஸம்ஸ். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். கவிஞர்கள் பற்றி பேசும் அத்தியாயம் எது?
அல் காஃபிரூன்.
அல் காஃபிரூன். கரெக்டா?
கெஸ்ஸிங் தான், கெஸ்ஸிங் தான்.
கெஸ்ஸிங் தான். பார்த்துருவோமா? யூகத்தில் சொல்றாங்க, பார்ப்போம். அல் காஃபிரூன் என்பது தவறான பதில். அஷூரா என்பதுதான் சரியான பதில். ஆனால் உங்களுக்கு இரண்டாவது ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த எழுத்துக்களை குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் அடுக்கினால் ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும். வாங்க, இப்படி வாங்க, வந்துருங்க. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். கவிஞர்கள் பற்றி பேசும் அத்தியாயம் அஷூரா என்பது சரியான பதில். எழுத்துக்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் முப்பத்தி ஆறு வினாடி தான் இருக்கு. இன்னும் இருபத்தி ஐந்து, இருபது. அஷூரா கரெக்டா? பதினான்கு வினாடி. கரெக்ட். சரியான நேரத்திற்குள் சரியான எழுத்துக்களை அடுக்கியதால் உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண் கிடைக்கிறது.
இரண்டு அணியினரும் ஒவ்வொரு வாய்ப்பை இழந்திருக்கிறீர்கள். நீங்க பதிலில் இழந்திருக்கிறீங்க, எழுத்து அடுக்குவதில் ஐம்பது மதிப்பெண் பெற்றிருக்கிறீர்கள். நீங்க பதில சரியா சொல்லிட்டீங்க, எழுத்துல அடுக்கிறதுல ஐம்பது மதிப்பெண்ணை இழந்துட்டீங்க. இரண்டும் பேரும் சரிசமமான மதிப்பெண்ணில் இருக்கிறீர்கள். அடுத்த சுற்றுக்கு போயிடலாமா? எனக்கு நானே சுற்று. இந்த சுற்றுல மூன்று விதமான கேள்வி இருக்கும். ஒன்று வந்து ரொம்ப ஹார்டான கொஸ்டின், ஒன்று மீடியமான கொஸ்டின், ஒன்று ரொம்ப ஈஸியான கொஸ்டின். அந்த கொஸ்டினை நம்மளே தேர்வு செய்யணும். சரியா? எனக்கு நானே சுற்றின் முதல் கேள்வியை அர்ராத அணியினர் தேர்வு செய்யலாம். வாங்க, ஸ்பீடா சுத்திடுங்க. ஈஸியா வரணுமா, ஹார்டா வரணுமா, மீடியமா வரணுமா? மீடியமா பார்த்துருவோமா? ஆ, டிஃபிகல்ட்டாக வந்திருக்கே, ஹார்டான கொஸ்டின் பார்த்துருவோம். போங்க உங்கள் இடத்துக்கு. உங்களுக்கான ரொம்ப ஹார்டான கொஸ்டின் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க, பதில் சொல்லிடுவாங்க. பார்த்துடலாமா? கம்ப்யூட்டர் ஜி, ஆசிரியர் போன்று தம் குழந்தைக்கு பாடம் போதித்த நபித்தோழர் யார்? ஏ சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, பி ஷாது பின் ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹு, சி சைத் ரலியல்லாஹு அன்ஹு, டி ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட். ஆசிரியர் போன்று தம் குழந்தைக்கு பாடம் போதித்த நபித்தோழர் யார்? சிந்திச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க, டைம் இருக்கு. கடைசி எட்டு செகண்ட்ல கூட லாக் பண்ணிக்கலாம். பத்தொன்பது, பதினெட்டு இன்னும் இருக்கு. லாக் பண்ணிடலாமா?
Option D Zaid Ali.
Option D Zaid ரலியல்லாஹு அன்ஹு. பார்த்தலாமா?
இன்ஷா.
இதுல மதிப்பெண் எடுத்தா கொஞ்சம் டாப்ல போவீங்க, இல்லைன்னா ரொம்ப டவுன் ஆயிரும். பாப்போமா? கம்ப்யூட்டர் ஜி, டி ஜெயித் என்பது தவறான பதில். அப்பா ஏ சொன்னாங்க, சொல்லியிருக்கலாம். இதற்கு ஆதாரம் புகாரியில இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. சரியான பதில் ஏ ஷாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான பதில். எனக்கு நானே சுற்றின் இரண்டாவது கேள்வியை தேர்வு செய்ய வருகிறார்கள் அல் அராஃப் அணியினர். வாங்க, சரி வாங்க, சுத்துங்க பார்ப்போம். ஈஸியாக வரணுமா டஃப்பாக வரணுமா? ஈஸியாக தான் வேணுமா? ஆ, சுத்திடுச்சு, பயங்கரமாக ஸ்பீடாக சுத்துத.
ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்க, பாப்போமா? திருப்பி டிஃபிகல்ட்டு தான். ஆ கஷ்டமான கொஸ்டின் பார்ப்போம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கான்னு பார்ப்போமா? கம்ப்யூட்டர் ஜி கஷ்டமான கொஸ்டினை செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஆனால் ஈஸியாக இருக்கான்னு பார்ப்போமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கவசத்தை எத்தனை சாவுக்காக யூதனிடம் அடகு வைத்தார்கள்? ரொம்ப ஈஸியாக தெரிஞ்ச கொஸ்டினாக வந்துருச்சே. ஏ முப்பது, பி ஐம்பது, சி இருபது, டி பத்து. நிறையா பயானில் சொல்லியிருப்பாங்க தானே. நாற்பது செகண்ட் இருக்கு, நல்லா யோசிச்சுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கவசத்தை எத்தனை சாவுக்காக யூதனிடம் அடகு வைத்தார்கள்?
முப்பது.
முப்பது. பத்துருவாமா? கம்ப்யூட்டர் ஜி முப்பது என்பது சரியான பதில். இதற்கு ஆதாரம் புகாரியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. எனக்கு நானே சுற்றின் மூன்றாவது கேள்வி அல் மாய்தானினருக்கு. வாங்க, சீக்கிரமா சுத்தி நல்ல கேள்வியா வரட்டும், ஈஸியா மார்க் எடுத்துருவோமா? ஈஸியா வரணும், மார்க் நூறு மார்க் எடுக்கணும். இதுல பரவாயில்ல, பத்தியா கை கொடு. நூறு ஈஸியான கொஸ்டின். கம்ப்யூட்டர் ஜி ஈஸியான கொஸ்டின் அல்மாயிதானியருக்கு போடுங்க பார்ப்போம். நாங்கள் மார்க் அதிகமாக எடுத்து டாப்பில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிதானே? சொல்லணும் சரியான பதில. எந்த வழியை தேடினால் சொர்க்கத்தின் வழி இலகுவாகும்? கல்வி, தர்மம், நோன்பு, ஜக்காத்.
ஆப்ஷன் ஏ கல்வி.
ஆப்ஷன் ஏ கல்வி. தெரியுமா? படிச்சிருக்கியா? தம்பிகிட்ட கேட்டுக்குங்க, டைம் இருக்கு, நல்லா யோசிச்சுக்க.
நீ என்ன சொல்ற?
ஆப்ஷன் ஏ கல்வி என்பது சரியான பதில். பரவாயில்ல, ஒரு நூறு மார்க் எடுத்துட்டான், அப்படித்தானே? உற்சாகம் இரு, உனக்கு தானே இந்த நிகழ்ச்சி. பத்தியா நூறு மார்க் கிடைச்சிச்சா இல்லையா? அதுக்கு ஆதாரம் எதுல இருக்கு? ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸா இருக்கு. அடுத்த கேள்வி எனக்கு நானே சுற்றின் இறுதி கேள்வி அல்நூர் அணியினருக்கு. வாங்க பாபா சுத்துங்க பார்ப்போம். ஈஸியாக வேணுமா கஷ்டமா வேணுமா? மீடியமாக வந்தால் தான் மார்க் எடுக்க முடியும். பாத்தியா புடிய எதில் வந்து நிற்கிது? நீ கேட்ட மாதிரியே மிடில் மீடியமாக வந்துருச்சு. ஆ கம்ப்யூட்டர் ஜி அல்நூர் அணியினர் மீடியமான கேள்வி வந்தால் போதும், நாங்கள் மார்க்கை சொல்லி டாப்பில் போகணும்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், உங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஐம்பது மார்க் டிஃப்ரெண்ட்டு கூட இல்லை, நூறு மார்க் இதில் சரியான பதில் வந்தால் தான் நீங்கள் ஈக்குவலாக இருக்க முடியும். பார்த்துருவோமா? கம்ப்யூட்டர் ஜி விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய எனக்கு நானே சுற்றின் இறுதி கேள்வியை அல்நூர் அணியினர் தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. கேள்வி: கைபர் போரின் போது சாப்பிட அனுமதி கொடுக்கப்பட்ட இறைச்சி எது? நாட்டுக்கழுதை, ஒட்டகம், குதிரை, உடும்பு. தெரியுதா? சொல்லுங்க.
சி குதிரை.
சி குதிரை. கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
நூறு மார்க் லாக் பண்றோம்.
ம்
கன்ஃபார்ம் தானா?
கன்ஃபார்ம்.
தாத்தாட்ட கேட்கலையா?
தாத்தா கிட்ட கேட்கல.
பெரம்பலூர் மாவட்டத்துக்கு பேர் சேர்க்கிறோம்.
ஆமாம்.
பாப்பமே, பெரம்பலூர் மாவட்டம்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இதை. கம்ப்யூட்டர் ஜி, குதிரை என்பது சரியான பதில். நூறு மதிப்பெண் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இதற்கு ஆதாரம் புகாரியில நான்காயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு அணியும் ஒரே மதிப்பெண்ணில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டு அணியில் நீங்கள் கொஞ்சம் டாப்பில் வந்துட்டீங்க, ரொம்ப ஸ்லோவாக இருக்கீங்க. வரக்கூடிய கேள்வியில் பதிலை சொல்லி அதிக மதிப்பெண் எடுக்க பாருங்க.
الله أكبر الله أكبر.